ஓம் சாய்ராம். மகாபக்தர்கள் வரிசையில் இப்ப நம்ம ராவ் பகதூர் எஸ்பி துமால் அப்படிங்கிற ஒரு நாசிக்கை சேர்ந்த வழக்கறிஞரோட அனுபவங்களை இப்ப பார்க்க போறோம். நரசிம்ம சுவாமிஜி எஸ்பி துமால் அவர்களை போயிட்டு பேட்டி காணும் பொழுது அவர் வந்து பாபா உங்களுக்கு நடத்தின அனுபவங்களோ இல்லை லீலைகளோ பத்தி சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது துமால் அவர்கள் சொல்றாரு, இந்த கேள்வி வந்து ரொம்ப கஷ்டமான கேள்வியை நீங்க கேக்குறீங்க. பாபா வந்து உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்சஸ் கொடுத்தாரு அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா எனக்கு வந்து இரவும் பகலும் ஒவ்வொரு நிமிஷமும் என்னோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நான் வந்து பாபாவோட தான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே அவரோட ஆணைப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவரோட அனுபவங்கள்னு சொல்லிட்டு தனியா பிரிச்சு சொல்றதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இது வந்து நான் வெளியில சொல்லும் போது கேட்கிற மத்தவங்களுக்கு அதனால வந்து நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். அவங்க நினைக்கலாம், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட யாராவது பாபாவோட அனுபவமா இல்ல பாபாவோட லீலையா வந்து நினைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அனுபவம் வந்து அவங்களுக்காகவே கொடுக்கப்பட்டது. இந்த அனுபவத்தால அவங்க வந்து ஆன்மீகத்திலேயோ இல்ல அவங்களோட இல்வாழ்க்கையிலையோ அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸா இருக்கும் அப்படிங்கிறது அதை அனுபவிக்கிற அந்த பக்தருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறாரு துமால். இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம ஒரு அனுபவத்தை மத்தவங்களோட பகிர்ந்துக்கும் போது என்ன ஆகுது, பாபா வந்து நமக்கு வந்து இதை அட்வர்டைஸ் பண்ணணும் இல்ல பப்ளிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நமக்கு அனுபவங்களை கொடுக்கல அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஆனாலும் இதை வெளியில சொல்லும் போது சில நேரத்துல அந்த நம்பிக்கைகள் இல்லாதவங்க, பாபா மீது நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இந்த அனுபவங்களை நம்பாதவங்களோ இல்லை இதை வந்து கேலி பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அவநம்பிக்கை உள்ளவங்க காதுல இந்த விஷயங்கள்லாம் போகும்போது, அந்த அக்ஞானிகளோட காதுகள்ல இந்த விஷயங்கள் போகும்பொழுது அந்த புனித தன்மை, அந்த அனுபவத்தோட புனித தன்மை குலைந்து போயிடும் அப்படிங்கிறாரு துமால் அவர்கள். இந்த ஒரு காரணத்துக்காகவே நிறைய பேர் தங்களோட அனுபவங்களை வந்து மற்றவங்களோட ஷேர் பண்றது இல்லை. ஆனா இந்த மாதிரி பயோகிராஃபர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் எழுதுறவங்க வந்து பயோகிராஃபிஸ்லாம் எழுதுறவங்க வந்து இந்த அனுபவங்கள், அதாவது ஒருத்தருக்கு நடந்த அந்த ஆழ்ந்த உள் மனசுல இருக்க அந்த அனுபவங்களை வந்து அவங்க வந்து வெளியில கொண்டு வர நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது அவங்களோட அந்த புத்தகமோ இல்லை அவங்களோட அந்த வேலையும் இன்னும் மேம்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இது என்ன ஆகுதுன்னா, நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட இந்த விஷயம் போறது எதுக்கு வந்து ஒப்பிடலாம் அப்படின்னா, இந்த அனாட்டமி படிக்கிறாங்க இல்லையா, அதாவது வந்து நம்மளோட உடம்போட உறுப்புகளோட செயல்பாடுகளை பத்தி இதை பத்திலாம் ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா, அந்த பிரான்ச் ஆஃப் ஸ்டடி அனாட்டமின்னு சொல்றோம். அந்த அனாட்டமி படிக்கிறவங்க எப்படின்னா, நம்மளோட ஒரு ஆர்கன் அந்த ஒரு பாகத்தை எடுத்து அந்த பாகத்தோட செயல்பாடுகளோ இல்லை அதை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு பாகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்து அதை மட்டும்தான் தன்னோட மைக்ரோஸ்கோப் அடியில வச்சு அதை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. அப்போ பண்ணும்பொழுது அது வந்து ஒரு இறந்த ஒருத்தரோட ஒரு தசை பிண்டமா தான் இருக்கு. அந்த தசை பிண்டத்தை வச்சுதான் அவங்க அந்த ஆராய்ச்சி பண்றாங்க. அப்போ உயிர் இல்லாத ஒன்றை வச்சுதான் அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த மாதிரி நம்மளோட அனுபவங்களை வந்து நம்பிக்கை இல்லாதவங்க கேட்கும் பொழுது அது வந்து அந்த புனித தன்மையையும் அதுல இருக்க அந்த உயிரோட்டமும் இறந்து போயிடுது. அது செத்து போன ஒரு தசை பிண்டத்துக்கு ஈக்குவலா ஆயிடுது அந்த அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதே மாதிரி பாபா எங்க போயிட்டாரு? பாபா நம்மளோடய தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்மளோடய தான் இருக்காரு. பாபா அப்ப இருந்ததை விட அவரோட மகா சமாதிக்கு அப்புறம் இன்னும் சுறுசுறுப்பா தான் இயங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு துமால் அவர்கள் சொல்றாரு. அவர் வந்து தன்னோட அனுபவங்கள் எல்லாத்தையும் வந்து அவரோட தாய்மொழியில தான் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட பகிர்ந்து கொள்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இதை வந்து நரசிம்ம சுவாமிஜி ஆங்கில மொழியில மொழிபெயர்த்து தான் நமக்கு புத்தகமா கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அது தமிழ் அப்படி பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்படுது. எந்த ஒரு அனுபவமுமே நம்மளோட தாய்மொழியில நம்ம சொல்லும் பொழுது அதை அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சு நம்ம சொல்றோம், அந்த உணர்ச்சி பூர்வமா நம்ம சொல்றோம். அதை கேட்கிறவங்களும் அதே மொழி பேசக்கூடியவங்களா இருக்கும் பொழுது அவங்களால நம்மளோட பாவத்தையும் உணர்ச்சியையும் நல்லா புரிஞ்சிக்க முடியும். ஆனா வேற மொழியில அதை மொழிபெயர்க்கும் பொழுது அதோட அந்த உயிரோட்டம் அதுல போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு துமால் சொல்றாரு. இருந்தாலும் நீங்க வந்து பாபாவோட அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு நீங்க கேட்டதுனால நான் வந்து பாபாவோட சில பழமொழிகளையோ இல்ல பாபா வந்து சில பக்தர்களுக்கு செய்ததையோ இல்ல செஞ்சிட்டு இருக்கிறதையோ இல்ல என்கிட்ட அவர் பேசின வாக்கியங்களையோ இல்ல சில செயல்களையோ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து யார் நம்புறாங்க நம்பல அப்படிங்கிறதுல எனக்கு அக்கறையே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் பாபா வந்து எப்பவுமே என்னோட இருக்காரு, என்னை வழி நடத்திட்டு இருக்காரு, அவர் தான் எல்லாமே என் வாழ்க்கையில செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எனக்கு வந்து இம்மி அளவு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறாரு துமால்.
இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டெல்லாம் வந்து இவர் கஜானன் மகாராஜோட பக்தரா இருந்திருக்காரு. இவர் தான் வந்து ஸ்ரீமான் பூட்டியையும் கஜானன் மகாராஜ் கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவர் முதல் முதல்ல ஸ்ரீ சாய்பாபாவோட தரிசனத்திற்காக ஷிரடி வராரு. இவர் சொல்றாரு, முதல் தரிசனத்திலேயே பாபாவுடைய அந்த அபரிமிதமான அந்த ஆட்கொள்ளும் சக்தி வந்து இவர் அப்படி ஆட்கொண்டுச்சான். அப்படி ஒரு சக்தி பாபா கிட்ட நான் வந்து பார்த்தேன், அது அப்படியே என்னை ஈர்த்துருச்சு அவர்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீமான் பூட்டியை பத்தி சொல்லும் பொழுது பாபா வந்து வாய்மொழியா ஸ்ரீமான் பூட்டியை தன்னோட தரிசனத்துக்கு கூட்டிட்டு வான்னு துமால் கிட்ட சொல்லல. ஆனா இவரே தான் வந்து அவரை கூட்டிட்டு வந்தாரு. அவரோட சேவைகளிலேயே ஒரு மகத்தான சேவை என்ன அப்படின்னா, அவரோட பெரிய அந்த கல் கட்டிடம், தகுடி வாடான்னு சொல்ற அந்த கல் கட்டிடத்தை ஷிரடியில கட்டி அந்த வாடாவில தான் இப்போ பாபாவோட அந்த சமாதி வந்து அமைஞ்சிருக்கு. அங்கதான் நம்மள மாதிரி பக்தர்கள், கோடான கோடி பக்தர்கள் போய் தினசரி பாபாவை வழிபட முடியுது. இந்த மாதிரியான ஒரு அரும் பெரும் சேவையை நமக்கு செய்தவர் ஸ்ரீமான் பூட்டி ஆவார் அப்படின்னு துமால் சொல்றாரு. இப்ப துமால் வந்து தன்னோட பாபா பேசின சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஒரு தடவை வந்து பாபா வந்து அவர்கிட்ட சொல்றாரு, உன்னோட ஒவ்வொரு செயலையும் நான் வந்து கவனிச்சிட்டு இருக்கேன், உன்னோட ஒவ்வொரு செயலையும் நான் வந்து கண்காணிச்சிட்டு இருக்கேன், அது எல்லாத்துக்கும் நான் உனக்கு உதவி புரிஞ்சிட்டு இருக்கேன். அப்படி மட்டும் நான் செய்யாம இருந்தேன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகுங்கிறது அந்த கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் இவற்றை சொல்றாரு. இது வந்து ஒன்றும் அவர் வந்து ஓவர் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்கல அப்படிங்கிறாரு துமால். இதுதான் வந்து நிஜமாலே நடந்துட்டு இருக்கு, என்னோட எல்லாத்தையும் பாபா தான் கண்காணிச்சிட்டு இருக்காரு, இதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறாரு. இன்னொரு தடவை யாரும் இல்லாத நேரத்துல துமாலும் ஸ்ரீ சாய்பாபா மட்டும் தனியா இருக்கும் பொழுது பாபா வந்து ஒரு நாள் காலையில துமால் கிட்ட சொல்றாரு, பாவ், நேத்திக்கு ராத்திரி முழுக்க நான் தூங்கவே இல்லை, உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. அப்ப துமால் கேக்குறாரு, ஏன் பாபா என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பாபா சொல்றாரு, உன்னையே நினைச்சிட்டு இருந்தேன், உன்னை மட்டுமே அப்படியே நினைச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பாபா இதை சொன்ன உடனே, இந்த வார்த்தைகள் அவர் காதுல கேட்ட உடனே அவர் அறியாமையே அவர் மனசுல அப்படி பாபா மேல அன்பும் ஆச்சரியமும் அவர் மேல வந்து அந்த கிருத்தக்னத்துவமும் அவருக்கு அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் கிராட்டிடியூட் எல்லாமே அப்படியே ஃப்ளோ ஆகி அது எல்லாமே கண்ணீரா வடிஞ்சுதான்.
துமால் சொல்றாரு, நான் எப்பவுமே பாபாவை நினைச்சிட்டு தான் இருக்கேன், ஆனா பாபா என்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னா நான் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு குரு சொல்றத கேட்கறதுக்கு அந்த பக்தன் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் வந்து அவரை நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் பாபா என்னை நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் பாபாவை நினைச்சிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லும்பொழுது அதுல சில குறைபாடுகள் இருக்கும் என்னோட எண்ணங்கள்ல. அதே மாதிரி சேவைன்னு வரும்போது நான் வந்து பெருசா பாபாவுக்கு எந்த பெரிய சேவையும் செய்யல, ஆனா பாபா என்னை பத்தி நினைக்கிறாரு அப்படின்னா அவரு அவ்வளோ ஆழமா என்னை பத்தி சிந்திச்சுட்டு இருப்பாரு. அதாவது எனக்கு வருங்காலத்துல நடக்கக்கூடிய ஏதோ ஒரு இடர்பாடுகளோ ஏதோ ஒரு கெட்ட சம்பவம் நடக்கவிருந்தா அதை எப்படி தடுக்கிறது, இல்ல அதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு கைட் பண்றது, இந்த மாதிரி ஆலோசனைகள் தான் இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஒரு நன்மை நடக்கவிருந்தா அந்த நன்மை வந்து எனக்கு துரிதமா நடக்கணும் அப்படின்னு தான் பாபா வந்து நினைப்பாரு. இதெல்லாம் தான் அவரோட எண்ணங்களா இருக்கும் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் வந்து வெளியில நான் சொன்னாலும் இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து யாராவது பேசுவாங்களா, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா, இப்படிதான் மத்தவங்க வந்து நினைக்க தோணும். ஆனா அதை பத்தி எனக்கு அக்கறையே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் என் பாபா எப்பவும் என்னை கண்காணிச்சிட்டு இருக்காரு, என்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு துமால் அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரி இப்போ வந்து ஆஹ் சுகாதாரம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல துமால் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்றாரு. இவர் வந்து நாசிக்ல இருக்க அவங்களோட மூதாதையரோட வீட்லயே தான் இவர் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அப்போ வந்து பிளேக் வந்து அங்க நாசிக்ல பரவி இருக்கு. இவர் துமால் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து பாபாவை கேட்காம எதையுமே சொல்ல செய்ய மாட்டாரு. அதாவது பாபா மேல அப்படி ஒரு அன்பு இவருக்கு இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணுவாரு, பாபாவுக்கு அப்பப்ப கடிதங்கள் எழுதுவது உண்டு. இந்த கடிதத்தை வந்து யாருக்கு அட்ரஸ் பண்ணுவார்னா மாதவராவ் தேஷ்பாண்டேக்கு எழுதுவார் இந்த கடிதத்தை. அவர் கொண்டு போய் பாபா கிட்ட இந்த கடிதத்தை எல்லாம் படிச்சு காமிப்பாரு. படிச்சுட்டு பாபா என்ன அந்த கடிதத்துல சில நேரம் இவருக்கு ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகள் இருந்தா அதையும் கேட்பாரு. அதுக்கான விடைகள் எல்லாம் பாபா சொல்றதை எழுதி இவருக்கு அந்த ரிப்ளையை வந்து மாதவராவ் தேஷ்பாண்டே அவர்கள் அனுப்பி வைப்பாரு. ஸோ இந்த மாதிரி பாபா வந்து பூத உடல்ல இருக்கும்பொழுது செஞ்சிட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாபா மகாசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா துமால் அவர்கள் மானசீகமா பாபா கிட்ட தன்னுடைய உரையாடல்களை வச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி எல்லா கேள்விகளையும் அவருக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தாலும் பாபாவோட திருவுருவ படத்திற்கு முன்னாடி சீட்டு எழுதி போட்டு அந்த சீட்ல என்ன வருதோ அதையே பாபாவோட பதிலாவும் ஆணையாவும் எடுத்துக்கிட்டு அதையே செயல்படுத்தினாரு. இது வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த சீட்ல வந்த விஷயத்துக்கு மாறா அவர் வந்து நடந்ததே இல்லை அப்படிங்கிறாரு. அது வந்து அவரோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாவது முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் முழுசா அதை பாபா கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர்கிட்ட இருந்து வர அந்த பதிலை மட்டுமே எடுத்து அதை மட்டுமே அவர் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போ இந்த பிளேக் வந்து நாசிக்ல வந்து பரவி இருந்தது. அப்போ வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து எலிகள்லாம் செத்து கிடந்திருந்தது. அப்போ இவருக்கு வந்து இந்த வீட்டுல நம்ம வந்து இருக்கலாமா, இல்ல வேற எங்கேயாவது வீட்டுக்கு மா வீடு மாறணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இவருக்கு வருது. உடனே அப்போ வந்து பாபாவுக்கு வந்து கடிதம் எழுதி போடுறாரு. அந்த காலத்துல வந்து இங்க இருந்து கடிதம் அங்க போய் சேர்ந்து திரும்பி அவங்க பதில் எழுதி இங்க வர்றதுக்கு கண்டிப்பா வந்து கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும். ஆனா இதுக்காக வந்து துமால் வந்து எதுவுமே கவலைப்படலை. பாபா கிட்ட இருந்து அந்த ரிப்ளை விடை வர வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிறது நமக்கு பாதுகாப்பு தான். ஏன்னா பாபாவுக்கு தெரியும் நாசிக்ல என்ன நடக்குது, நாசிக்கு வெளியில என்ன நடக்குது, எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த வீட்டுல வந்து அவர் இந்த ரிப்ளை வர வரைக்கும் இருக்கலாமா இருக்கக்கூடாதான்ற சந்தேகமே இவர் மனசுல எழலையாம். இவர் வந்து இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு வந்து சேஃபா தான் இருக்கும் அப்படின்னு அந்த ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பதில்ல வந்து இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், இங்க இருந்து காலி பண்ணிட்டு போக சொல்லி ரிப்ளை வந்தது பாபா கிட்ட இருந்து. உடனே அந்த ரிப்ளை வந்த உடனே அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாராம் இவரு. அந்த மாதிரி எல்லாமே பாபாவை கேட்டுதான் இவர் வந்து செய்வாராம். இவர் சொல்றாரு, இருபத்தி ஒன்பது வருடங்களா நான் வந்து பாபாவோட அந்த ஒரு அவரோட அரவணைப்புலையும் அவரோட பாதுகாப்புலையும் தான் என்னோட வாழ்க்கை நடந்துட்டு இருந்தது. ஒரு தடவை கூட எந்த விஷயமுமே வந்து எ- எதிராக வந்து எனக்கு நடக்கவே இல்லை. எப்பவுமே பாதுகா பாதுகாப்பாக தான் நான் உணர்ந்தேன். எப்பவுமே இந்த மாதிரி பாபாவை கேட்டு நான் செஞ்சதுனால ஒரு தடவையும் வந்து நான் வந்து எந்த தோல்வியையோ இல்லை எந்த விதமான பாதிப்பையும் எனக்கு கிடைச்சதில்லை. ஒரு குழந்தை வந்து தன் தாய்கிட்ட என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கையை வைக்குமோ அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை தான் எனக்கு வந்து ஸ்ரீ சாய்பாபா மேல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு துமால் சொல்றாரு. இவரோட அனுபவங்களோட தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.